ராமநாதபுரம் pamban கடல்ல புதுசா ரயில்வே பாலம் கட்டப்பட்டிருக்கு. இந்த பாலத்துல ரயிலை இயக்கி சோதனை நடந்துச்சு. இப்படி இருக்க புதுசா கட்டப்பட்ட pamban ரயில்வே பாலத்துல அரிப்பு, துருப்பிடித்தல் மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான உரிய நடவடிக்கைகள் இல்லை. இப்போதே அரிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ரயில்வே ஆணையர் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இதனால pamban ரயில் பாலத்துல பிரச்சனைகளை சீர் செஞ்சதுக்கு அப்புறமாவே ரயில்களை இயக்கணும் அப்படின்னு கோரிக்கை வந்திருக்கு. ராமநாதபுரம் pamban கடல்ல 550 கோடி ரூபாயில 21 கிலோமீட்டர் தூரத்துக்கு புதிய ரயில் பாலம் கட்டப்பட்டிருக்கு. இந்த பாலத்தின் மையத்துல 77 மீட்டர் நீளத்துல 650 டன் எடை கொண்ட செங்குத்து வடிவிலான தூக்கு பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. போன மார்ச் மாசம் இந்த தூக்கு பாலம் நிறுவப்பட்டுச்சு. இந்த பாலத்துல கட்டுமான பணிகள் நடந்து முடிஞ்ச நிலைமையில கடந்த 13 மற்றும் 14 தேதிகள்ல ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஆய்வு செஞ்சாரு. இந்த pamban ரயில்வே மேம்பாலத்துல ரயிலை இயக்கி சோதனை நடந்துச்சு. ஆய்வை முடிச்சதுக்கு அப்புறமா ரயில்வே ஆணையர் ரயில்வே வாரியத்துக்கு அறிக்கை தாக்கல் செஞ்சாரு. இந்த அறிக்கையில pamban ரயில் பாலத்துல சில விதிகள் பின்பற்றப்படல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது புதுசா பாலத்தை திட்டமிடுறதுக்கு முன்னாடி ரயில்வே வாரியத்துடைய டெக்னிக்கல் ஆலோசனை குழு அமைக்கணும். ஆனா pamban புதிய ரயில் பாலத்துல இந்த விதி எதுவுமே ஃபாலோ பண்ணல. பாலத்துல அரிப்பு, துருப்பிடித்தல் மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான உரிய நடவடிக்கைகள் இல்லை. இப்போதே அரிப்பு ஏற்பட்டிருக்கு. புதிய பாலத்துல இருக்கிற குறைகளை மறு ஆய்வு செஞ்சு சரி செய்யணும். pamban புதிய பாலத்துல 50 கிலோமீட்டர் வேகத்துல ரயில் இயக்கலாம். அதே வேளையில pamban கடல் பகுதியில 58 கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசினா ரயிலை இயக்கக்கூடாதுன்னு அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. pamban ரயில்வே பாலத்துடைய கட்டுமான பணிகள்லாம் முடிஞ்சு ரயில்களை இயக்க தயாரான மேம்பாலத்துல பாதுகாப்பு குறைபாட்டை சுட்டிக்காட்டி ரயில்வே ஆணையர் அறிக்கை கொடுத்திருக்கிறது அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. pamban ரயில் பாலத்துல பிரச்சனைகள்லாம் சீர் செஞ்சதுக்கு அப்புறமா ரயில்களை இயக்கணும் அப்படின்னு கோரிக்கை வந்திருக்கு. இந்த புதிய பாலம் தரமானதா கட்டப்படல அப்படின்னு பாதுகாப்பு ஆணையரே அறிக்கை கொடுத்திருக்காரு. இது தொடர்பா விசாரணை நடத்த 5 பேர் கொண்ட தொழில்நுட்ப குழுவை ரயில்வே வாரியம் அமைச்சிருக்காங்க. ரயில்வே பாதுகாப்பு ஆணையருடைய பரிந்துரை மற்றும் கருத்து தொடர்பா இந்த குழு விசாரணை மேற்கொள்ள போறாங்க. இந்த pamban கட்டுமானம் தொடர்பா தெற்கு ரயில்வே தரப்புல விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நாம பார்ப்போம். அதிநவீன வடிவமைப்பு மற்றும் சிறந்த கட்டுமான நடைமுறைகளோட பாலம் கட்டப்பட்டிருக்கு. புகழ்பெற்ற சர்வதேச ஆலோசகருடைய முறையான ஆய்வின் அடிப்படையில pamban பாலம் கட்டப்பட்டு வருது. pamban புதிய ரயில் பாலத்தை சென்னை, மும்பை ஐஐடி நிபுணர்கள் ஆய்வு செஞ்சு தர மதிப்பீடு வழங்கினாங்க. pamban ரயில் பாலம் தரமான டிசைனோட கட்டப்பட்டிருக்குன்னு ஐஐடி நிபுணர்களே சொல்லியிருக்காங்க. பாலிசிலோக்சைன் பெயிண்ட் பயன்படுத்தியதால 35 ஆண்டுகளுக்கு உப்பு அரிப்பு பிரச்சனை இருக்காது. பாதுகாப்பு ஆணையர் அதிருப்தி தெரிவித்த சில காரணிகளுக்கு தீர்வு காணப்படும் அப்படின்னு தெற்கு ரயில்வே சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த பிரச்சனையை சுட்டிக்காட்டி ரயில்வே துறை கிட்ட மதுரை எம்பியான su. venkatesan சில முக்கியமான கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அவர் தன்னோட எக்ஸ் வலைத்தளத்துல சில கருத்துக்களை வெளியிட்டிருக்காரு. பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கும் pamban பாலம், ரயில்வே துறையுடைய ஆராய்ச்சி வடிவம் மற்றும் தர நிர்ணய அமைப்பான RDSO உடைய ஒப்புதல் இல்லாம இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய பின்னணி என்ன? இந்த திட்டத்தில் நடந்திருக்கிற மோசடி பத்தி ரயில்வே அமைச்சர் பதில் சொல்லணும். pamban பாலம் 1914 கட்டப்பட்டுச்சு. அது அன்றைய காலத்துல ஒரு பொறியியல் அதிசயம்.
அதுக்கு பதிலாக புதிய பாலம் ஒன்று கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டுமானத்தில் நடந்திருக்கிற மோசடியை ரயில்வே பாதுகாப்பு ஆணையரே கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. உதாரணமா, தூக்கு பால பகுதி ரயில்வேல ஆராய்ச்சி வடிவம் மற்றும் தர நிர்ணய அமைப்பின் எந்த விதமான ஒப்புதலும் இல்லாம வேறு வடிவமைப்பு விதிகளை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சுட்டிக்காட்டியிருக்காரு. ரயில்வே வாரியத்துடைய ஆதரவோட RDSO தன்னுடைய கடமையை கைவிட்டிருக்கிறது வேதனையாகும் அப்படின்னு அவர் சுட்டிக்காட்டியிருக்காரு. இப்படிப்பட்ட முக்கியமான பாலம் கட்ட தொழில்நுட்ப ஆலோசனை குழு அமைக்கப்பட்டிருக்கணும். ஆராய்ச்சி வடிவம் மற்றும் தர நிர்ணய அமைப்பை இதுல ஈடுபடுத்த வேணாம் அப்படின்னு ரயில்வே வாரியம் முடிவெடுத்த காரணத்தால தொழில்நுட்ப குழுவை அமைக்கல. ரயில்வே வாரியம் தன்னுடைய சொந்த நடைமுறை விதிகளை மீறுவது ஆபத்தானது, துரதிருஷ்டமானது அப்படின்னு ஆணையர் கண்டிச்சிருக்காரு. இந்தியாவின் பெருமைமிகு அமைப்பான இந்திய ரயில்வே வாரியம் தமிழகத்துடைய பாரம்பரியமிக்க வழித்தடத்துல பாம்பன் பாலத்தை பாதுகாப்பு விதிகளை புறக்கணிச்சு கட்டியிருக்கிறத வன்மையா கண்டிக்கிறேன். பாம்பன் பாலம் கடல் நீருடைய ஈரப்பதத்துக்கும் ரயிலுடைய வேகத்துக்கும் ஈடு கொடுக்கிற வகையில கட்டப்பட வேண்டிய கட்டுமான தொழில்நுட்பமாகும். இதை அலட்சியப்படுத்துவது அந்த வழித்தடத்துல தினந்தோறும் பயணிக்க உள்ள ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை அலட்சியப்படுத்துவதாகும். ரயில்வே அமைச்சகம் எப்படி இதுக்கு அனுமதி கொடுத்தது அப்படின்றத அமைச்சர் நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு su. venkatesan. ஸோ இந்த பாம்பன் ரயில் பாலத்தில் தரம் இல்லை அப்படின்னு அதிர்ச்சிகரமான அறிக்கை வெளியே இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.